எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் உளுந்தில் இட்லி பொடி பண்ண போகிறேன், பார்க்கலாம் வாங்க. கருப்பு உளுத்தம்பருப்பில் இட்லி பொடி பண்ண போகிறேன். கருப்பு உளுத்தம்பருப்பு நூறு கிராம், மல்லி ரெண்டு ஸ்பூன், ஒரு பத்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய். உங்களுக்கு தேவைக்கேற்ப மிளகாயை கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். தேவையான உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இப்போ வறுக்கலாம் வாங்க. முதல்ல வெறும் வாணலில் மல்லியை வறுத்துக்கலாம். மல்லி வறுத்தாச்சு, எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து வறுத்தாச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். மிளகாய் வறுத்துக்கலாம். மிளகாய் வறுத்தாச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வறுத்த உளுத்தம்பருப்பு, மல்லி, மிளகாய் எல்லாமே ஆறிடுது. இப்போ உப்பு சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போ அரைக்க போகிறேன். இப்போ கருப்பு உளுத்தம்பருப்பு இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதுபோல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.